Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா வந்து மகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஃப்ரூட்டு அது இதுன்னு சொல்லி மாறி மாறி சாப்பிட சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால் மகா வந்து அப்படியே புலம்பிக்கிட்டே நான் எவ்வளோ தான் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி சா சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா வந்ததுக்கப்புறம் சூர்யாக்கிட்டையும் அது சம்மந்தமாக சொல்லி பேசுகிறாங்க. இப்போ சூர்யா ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாரு. அது ஒரு ரெண்டு பேருக்குள்ளார பார்த்தோம்னா குட்டியாக ரொமான்ஸ் அப்படியே ரெண்டு பேர் எமோஷனல் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இப்போ ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கௌதம் அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு நான் வந்து ஒரு டாக்டரை போய் பார்க்கணும், அதனால் என்னை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கௌதமை வந்து டென்ஷன் பண்ணுறாங்க. கௌதம் வந்து அப்படிலாம் நான் கூட்டிகிட்டு போக முடியாது, எனக்கு அவசர வேலை இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அந்த கேப்பை பயன்படுத்தி ஐஸ்வர்யா வந்து கௌதமோட அந்த ஃபோனை மாற்றிடுறாங்க. இவங்க ஃபோனை கௌதம் கிட்டையும் கௌதம் ஃபோனை இவங்களும் எடுத்துடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா கௌதமோட ஃபோனில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் பேக்கப் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிறாங்க. ஆ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கௌதமை வந்து நல்லா வலையில் சிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டு இப்போ கௌதமோட ஃபோனை எடுத்துடுறாங்க. கௌதமும் அவசரமாக ஐஸ்வர்யோட ஃபோனை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ பார்த்தா அனாமிகா வந்து சித்ராவுக்கு ஃபோன் பண்ணி இப்போ ஏற்கனவே வீட்டில் நடந்த பிரச்சனையில் சூர்யா வந்து நான் தான் ஐஸ்வர்யாவுக்கு அந்த மருந்து கலந்து கொடுத்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் எல்லாருமே என் மேலே கோவமாக இருக்காங்க, எந்த நேரத்தை வீட்டை விட்டு துரத்துவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ சித்ரா வந்து அடுத்து ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. இந்த பிளான் பிரகாரம் நீ செஞ்சினா உன்னை யாரும் வீட்டை விட்டு துரத்த முடியாதுன்னு சொன்னதுமே இப்போ அனாமிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நீங்கள் எப்போயுமே பெரிய ஆள் தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அவங்கள புகழாரம் சூட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன பிளான் போட்டு கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே பிரபா வந்து அதை நம்பிடுவாங்கல்ல, பூ வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், அந்த ஃபைல் எடுத்துக்கும் போது கொடுக்கா குடு குடுன்னு கேட்டு அப்படிலாம் வந்து ஒரு சில சீன்லாம் கிரியேட் பண்ணி வச்சாங்கல்ல அனாமிகா, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதை வச்சு நம்பி இப்போ பிரபாவும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதாவது போய் சொல்லி பிரச்சனை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வில்லத்தனம் பண்ணுறாங்கிற பேரில் இப்போ மகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அதுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணுவாங்க. இப்படி ஏதாவது மட்டமான ஐடியா போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா கௌதம் அந்த ஃபோனை மாற்றி எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல. இப்போ கோடீஸ்வரி ஃபோன் பண்ணதுமே கௌதமை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுறாங்க, என் பொண்ணோட ஃபோனை நீ எடுத்து வந்தியா அப்படின்னு. இப்போ கௌதமுக்கு அப்போ தான் தெரியுது, இப்போ நம்ம ஃபோனை மாற்றி எடுத்து வந்துட்டோன்னே, சரி சீக்கிரம் நம்ம வீட்டில் போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப கிளம்பி வராரு. இந்த பக்கத்து கோடீஸ்வரி வந்து நான் நல்லா திட்டி விட்டுட்டேன் அப்படின்னு அவங்க பக்கத்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து சூர்யா மூ மொபைலில் வந்து வீடியோ பார்க்குறாரு, அவங்க குழந்தைக்கு என்னெல்லாம் ஃபுட்டு கொடுக்குறது அப்படி இப்படின்னு. அதை பார்த்துட்டு ராஜலட்சுமி வந்து கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ நிறையா ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு வெட்டி வந்து அவங்களோட ஒய்ஃபுக்கு, அதாவது மகாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அதை பார்க்குற ராஜலட்சுமி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்க அனாமிக்கா ரொம்ப வைத்தறிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. ஓஹோ நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்களா, நான் என்ன ஒரு பிளான் பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ மகாவுக்கு போய் அந்த ஃப்ரூட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படி இப்படின்னு நிறையா போய் சாப்பிட கொடுக்குறாரு. இப்போ மகாவும் வந்து எமோஷனலாக பேசி மறுபடியும் அப்படியே குட்டியாக ரொமான்ஸ் பண்ணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சித்ரா கிட்ட வந்து ஐஸ்வர்யா பேசி ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த ஃபோனை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா சித்ரா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த ஃபோன் மாற்றி எடுத்து போனதுக்கு கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கௌதம் வந்துடுறாரு. வந்ததுமே அந்த ஃபோனை டக்குன்னு வாங்கிட்டு எதுக்கு என் ஃபோனை எடுத்து போனீங்கன்னு சொல்லி ஐஸ்வர்யா கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க.
கௌதமாலா ஒன்றுமே பேச முடியல, அப்படியே யோசிச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ கௌதம் ஃபோனை அங்கே வச்சு அவங்க அம்மாட்ட இருந்து வாங்கினதுக்கப்புறம் சித்ராட்ட கொடுத்துட்டாங்களா, சித்ராட்ட இருந்து வாங்கினதுக்கப்புறம் இவன் ஃபோன் வாங்கிட்டு போனதுக்கு இவனில் கோவப்படணும், ஐஸ்வர்யா எதுக்கு கோவப்பட்டு போகிறான், அவன் ஃபோனில் என்ன இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பக்கத்து ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்க ஐஸ்வர்யா வந்து உன் ஃபோன்லேருந்து எல்லாம் பேக்கப் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சித்ரா வந்து உன் ஃபோனை எதுவும் ஓப்பன் பண்ணாங்களான்னு கேட்குறாங்க. இல்லை நான் பா பாஸ்வேர்டு ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா உங்கள் அம்மாவோட ஃபோ பேர் தானே பாஸ்வேர்டாக வச்சிருக்க, ஒன் அது மட்டும் இல்லாமல் உன் ஃபோனை என் ஃபோனை நான் லிங்க் பண்ணிட்டேன், இனிமேல் நீ என்ன பண்ணாலும் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.